அவங்களுடைய ஆதரவாளர்கள் பினாமி பேர்ல அதில் நீலமேகம், பிளாஸ்டிக், திருமால், பெருமாள் இதெல்லாம் அவங்கெல்லாம் கைது செய்து அவங்களாம் ரிமாண்ட் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு மாநில எந்த மாதிரி முறையில 1 லட்சம் கொடுத்தா 80,000 எஃப்ஐஆர் தரேன் 1 இயருக்கு. அது எப்படின்னா 1 லட்சம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரெண்டு டைம் 18,000, முதல் 9,000 5ஆம் தேதி, இன்னொரு 9,000 19ஆம் தேதி, இது ரெண்டு அக்கௌண்ட்டில் வந்துடும். அது கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 24,000 ஆச்சு. அது கணக்கு ஒரு மாதத்துக்கு அது கணக்கு பார்த்தீங்கன்னா
18,000 18,000.
2 லட்சம் கிட்ட பணம் வந்து அது என்ன முதல்ல ஒரு 6 மாதம் கரெக்டாக வந்து அது எப்போ எலெக்ஷன் கொடுத்தாங்க.
என்ன சொல்லு சொல்லு.
ஒரு ஆர்மி, ஒரு எஸ்ஆர்மி ஒரு 10 பேர் ஜாயின் பண்ணாங்க. இதே மாரி ஆயிரக்கணக்கான ஆட்கள் போய் அதில் பணத்தை போட்டாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1000 கோடி எஸ்ஆர்விஎஸ் பணமே 1000 கோடி.
இது எந்த காலகட்டத்தில் நடந்துச்சு? எந்த காலகட்டத்தில் நடந்துச்சு?
2021ல.
2021.
21 எப்போத்துல இருந்து?
2021, 22.
2021 டிசம்பர்ல இருந்து.
டிசம்பர்ல இருந்து இந்த ஆட்சி காலத்துல.
ஆமா, ஆனா இது வரைக்கும் யாரும் வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்கல. நாங்க வந்து 1வது மாசம் 24ஆம் தேதி கம்ப்ளைண்ட் ஏற்கனவே கொடுத்துருக்கோம் அந்த ஐடி மேடம் கிட்ட.
அதுக்கு மூல காரணம் அருள் சொல்லுங்க.
ஆனா இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் யாரும் பண்ணல. அது இல்லாம நாங்க ஹைகோர்ட்ல ஒரு நேரத்தை வாங்கிட்டோம். அந்த நேரத்துக்கு இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் கிடையாது.
இது முதலமைச்சரெல்லாம் நீங்க நாடலையா?
முதலமைச்சர் இனிமேல் தான் இப்ப எலெக்ஷன் வந்தது இல்லையா, அதனால இதன் மூலியமா முதலமைச்சர் தெரிவிச்சுக்கிறேன். முதலமைச்சர் இதை பார்த்து நாங்க முதலமைச்சர் போய் நேரடியாக பார்த்து இவ்வளவு முடிவா நாங்க முதலமைச்சர் ஆக்ஷன் எடுப்பாருன்னு நாங்க நம்புறோம். அவங்க ஒண்ணும் இல்லை, இது வந்து நீங்க எக்னாமிக் ஹைகோர்ட்
வெறும் வெங்காயம் ஏற்றுமதி பண்றோம் அப்படின்னு சொல்லி இந்த 3000 கோடியை சீட் பண்ணிருக்காங்க சார். வெறும் வெங்காயம் ஏற்றுமதி பண்றோம், எக்ஸ்போர்ட் பண்றோம், நீங்க முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் ஏமாத்திருக்காங்க. எஃப்என்பி, ராயல்டி, யூனியன் நிறைய ஸ்கீம் வச்சு
சார் சார் மொபைல் சார், ஒரு நிமிஷம்.
சார் ரவி சார் பேசுங்க.
ஈரோட்ல யூனிக் எக்ஸ்போர்ட்ஸ்னு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு மக்கள்கிட்ட, குறிப்பா எக்ஸ் சர்வீஸ் மேன்ட்ட நாங்க வெங்காயம் ஏற்றுமதி பண்றோம், கடுமையா லாபம் சம்பாதிக்கலாம், வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு 1 லட்சம் ரூபா போட்டா 1,80,000, 25 லட்சம் ரூபா போட்டா 85 லட்சம் அப்படின்னு கவர்ச்சிகரமான திட்டங்களை அறிவிச்சு எக்ஸ் சர்வீஸ் மேன்ட்ட அவங்க ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்ஸ் எல்லாத்தையும் உருவிட்டாங்க.
மைக் எல்லாம் டவுன் பண்ணுங்க, முகமே தெரியல. கீழே நல்லா கீழே இறக்கி பிடிங்க.
பணத்தை திருப்பி கொடுக்கல. இவங்க போய் கேட்டதுக்கு தொழில நஷ்டமாயிருச்சு, ஸ்ரீலங்கால வந்து பிரச்சனை வந்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நாடுகள்ல இவங்க கிளை விரிச்சிருக்காங்க. பணம் எல்லாமே வெளிநாடுகளுக்கு வெளியில போயிருக்கிறதுக்கான அடிப்படை ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. அது எல்லாமே போலீஸ்ல கொடுத்துருக்காங்க. ஆனா எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எங்கேயுமே எடுக்கப்படல. அரசியல் கட்சிகளோட தலையீடு ரொம்ப வலுவா இருக்கு. அரசியல் கட்சிகளோட ஆதரவு அக்யூஸ்டுகளுக்கு இருக்கிறதுனால எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. பாதிக்கப்பட்டவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. கிட்டத்தட்ட 2 வருஷமா போராடிட்டு இருக்காங்க. ஒரு ரூபா கூட திருப்பி வாங்க முடியல. 3000 கோடிக்கு மேல ஆர்மி பீப்புள் சர்வீஸ்ல இருக்கிறவங்க, இன்னைக்கு எல்லையில நின்றுட்டு இருக்கவங்க, சர்வீஸ்ல இருக்கிறவங்களோட பணம் போனதுனால அவங்களால கான்சன்ட்ரேட் பண்ணி வேலை பார்க்கவே முடியல. இந்திய எல்லையோட பாதுகாப்பே அச்சுறுத்தல் இருக்கு. காரணம் 20,000 பேருக்கு மேல எல்லையில இருக்கவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களால அவங்க எல்லையில துப்பாக்கி ஏந்தி நிக்கிறவங்க பணம் போயிடுச்சுன்ற ஏக்கத்துல இருக்காங்க. இந்திய நாட்டோட பாதுகாப்புக்கே அது ஒரு அச்சுறுத்தலா இருக்கு. அரசியல் தலையீடுகள் இருக்கிறதுனால எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. பாதிக்கப்பட்டவங்க காவல்துறை மட்டுமே நம்பி இருக்கிறாங்க. சிபிஐ என்கொயரி வேணும்னு பல்வேறு வகையில போராடிட்டு இருக்கோம். A1 மட்டும் தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. பிணையில வந்திருக்காங்க. A2 இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணவே இல்லை. போலீஸோட பாதுகாப்புல சுத்திட்டு இருக்காங்க. ஆனா போலீஸ் அரெஸ்ட் பண்ணவே மாட்டேங்கிறாங்க எவ்வளவு சொன்னாலும். அதை தாண்டி கிட்டத்தட்ட 75 பேர் இதுல ஒன்னா சேர்ந்து திட்டம் போட்டு இந்தியா ஃபுல்லா சீட்டிங் பண்ணிருக்காங்க. எவ்வளவு போராடுறாங்க, மக்களால ஒண்ணுமே பண்ண முடியல. அரசியல் கட்சியோட தலையீடு இதுல இருந்து வெளியில போனா மட்டும்தான் அக்யூஸ்டுகளை வந்து அரெஸ்ட் பண்ணப்படுவாங்க, தீர்வு கிடைக்கப்படும். வெளிநாடுகளுக்கு போன பணத்தை வந்து ரெக்கவர் பண்ணி மக்களுக்கு கொடுக்கணுங்கிறது சார் எங்களோட கோரிக்கை.
சார் இந்த சேம்பர் சொல்லுங்க சார். மைக்கு நல்லா டவுன் பண்ணுங்க. மூஞ்சிக்கு நேரா இருக்குப்பா.
ஈரோட்ல யூனிக் எக்ஸ்போர்ட்ஸ்னு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு மக்கள்கிட்ட, குறிப்பா எக்ஸ் சர்வீஸ் மேன்ட்ட நாங்க வெங்காயம் ஏற்றுமதி பண்றோம், இதுல கடுமையா லாபம் சம்பாதிக்கலாம், வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு 1 லட்சம் ரூபா போட்டா 1,80,000, 25 லட்சம் ரூபா போட்டா 85 லட்சம் அப்படின்னு கவர்ச்சிகரமான திட்டங்களை அறிவிச்சு எக்ஸ் சர்வீஸ் மேன்ட்ட அவங்க ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்ஸ் எல்லாத்தையும் உருவிட்டாங்க.
மைக் எல்லாம் டவுன் பண்ணுங்க, முகமே தெரியல. கீழே நல்லா கீழே இறங்கி பிடிங்க.
பணத்தை திருப்பி கொடுக்கல. இவங்க போய் கேட்டதுக்கு தொழில நஷ்டமாயிருச்சு, ஸ்ரீலங்கால வந்து பிரச்சனை வந்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நாடுகள்ல இவங்க கிளை விரிச்சிருக்காங்க. பணம் எல்லாமே வெளிநாடுகளுக்கு வெளியில போயிருக்கிறதுக்கான அடிப்படை ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. அது எல்லாமே போலீஸ்ல கொடுத்துருக்காங்க. ஆனா எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எங்கேயுமே எடுக்கப்படல. அரசியல் கட்சிகளோட தலையீடு ரொம்ப வலுவா இருக்கு. அரசியல் கட்சிகளோட ஆதரவு அக்யூஸ்டுகளுக்கு இருக்கிறதுனால எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. பாதிக்கப்பட்டவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. கிட்டத்தட்ட 2 வருஷமா போராடிட்டு இருக்காங்க. ஒரு ரூபாய் கூட திருப்பி வாங்க முடியல. 3000 கோடிக்கு மேல ஆர்மி பீப்புள் சர்வீஸ்ல இருக்கிறவங்க, இன்னைக்கு எல்லையில நின்றுட்டு இருக்கவங்க, சர்வீஸ்ல இருக்கவங்களோட பணம் போனதுனால அவங்களால கான்சன்ட்ரேட் பண்ணி வேலை பார்க்கவே முடியல. இந்திய எல்லையோட பாதுகாப்பே அச்சுறுத்தல் இருக்கு. காரணம் 20,000 பேருக்கு மேல எல்லையில இருக்கவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களால எல்லையில துப்பாக்கி ஏந்தி நிக்கிறவங்க பணம் பயிற்சின்ற ஏக்கத்துல இருக்காங்க. இந்திய நாட்டோட பாதுகாப்புக்கே அது ஒரு அச்சுறுத்தலா இருக்கு. அரசியல் தலையீடுகள் இருக்கிறதுனால எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. பாதிக்கப்பட்டவங்க காவல்துறை மட்டுமே நம்பி இருக்கிறாங்க. சிபிஐ என்கொயரி வேணும்னு பல்வேறு வகையில போராடிட்டு இருக்கோம். A1 மட்டும் தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, பிணையில வந்திருக்காங்க. A2 இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணவே இல்லை. போலீஸோட பாதுகாப்புலேயே சுத்திட்டு இருக்காங்க. ஆனா போலீஸ் அரெஸ்ட் பண்ணவே மாட்டேங்கிறாங்க எவ்வளவு சொன்னாலும். அதை தாண்டி கிட்டத்தட்ட 75 பேர் இதுல ஒன்னா சேர்ந்து திட்டம் போட்டு இந்தியா ஃபுல்லா சீட்டிங் பண்ணிருக்காங்க. எவ்வளவு போராடுறாங்க, மக்களால ஒண்ணுமே பண்ண முடியல. அரசியல் கட்சியோட தலையீடு இதுல இருந்து வெளியில போனா மட்டும்தான் அக்யூஸ்டுகளை வந்து அரெஸ்ட் பண்ணப்படுவாங்க, தீர்வு கிடைக்கப்படும். வெளிநாடுகளுக்கு போன பணத்தை வந்து ரெக்கவர் பண்ணி மக்களுக்கு கொடுக்கணுன்றது சார் எங்களோட கோரிக்கை.
சேம்பர் சொல்லுங்க சார்.
Russian chamber.
Chamber சொல்லுங்க. சேம்பர் சொல்லுங்க.
பணம் மாட்டிக்கிட்டு இருக்கு. அதுல இருக்க விவிஐபி சில தலையிட்டு இருக்காங்க. 462 கோடி ரூபாய் இந்தியா ரஷ்யன் சேம்பர்ல இருக்கு அப்படின்ற தகவல் அடிப்படை ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. அது சம்பந்தமா காவல்துறை எவ்வளவு எடுத்து வைக்கிறோம். ஆனா விவிஐபிஸ் ஒன்றும் பண்ண முடியலன்ற நிலையில தான் நாங்க தவிச்சிட்டு இருக்கோம். இந்தியா ரஷ்யன் சேம்பர்ல போய் விசாரணை பண்ணாலே நம்மளோட பணம் கிட்டத்தட்ட 3000 4000 கோடி ரூபாய் வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா என்னன்னு தெரியல, ஏன் வாங்க மாட்டேங்கிறாங்க. கிட்டத்தட்ட 40,000 பேர் ஏமாந்துருக்காங்க. புகார்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. ஆனா அரசியல் தலைவர்களால புகார் வாங்க மாட்டேங்கிறாங்க.
ஓகே ஓகே சார், ஓகே, போதும் போதும்.
சார் சார் மைக் எடுத்துங்க, விஷயம் எடுத்துக்கலாம்.
அப்போ மனுக்குமார் சாமா
போதும் போதும், விஷயம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாங்க, மைக் வாங்க, வாங்க, மைக்கு மைக் போடும்பா.
போதும் போதும் வாங்க.
வா, விஷயம் எடுக்கிறோம்பா.
அவங்க பின்தொடர்ந்து அவங்கள பண்ணிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து யாருக்குமே வந்து இதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்டே கிடையாது. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா பல ஆசை வார்த்தைகளை சொல்லிட்டே இருக்கிறாங்க. அவங்க எங்க போனாலும் விடுறதில்ல. ஹாஸ்பிட்டல் போனாலும் சரி, மார்க்கெட் போனாலும் சரி, அவங்க டீமா வந்து அவங்க ஆசை வார்த்தை காட்டி அவங்க அவங்கவுங்க வீடுகளுக்கே வந்து பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க.
Mobile mobile.
கட்ட கட்டையா பணம் வாங்கிட்டு போயிருக்காங்க.
Okay okay. அப்படியே நின்று மைக் எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் அப்படியே வெளில வந்துரு.